ரிஷபம் ராசிக்காரர்களே வணக்கம். இந்த காலகட்டம் உங்களுக்காக சத்தமில்லாமல் ஆனால் ஆழமாக மாற்றத்தை உருவாக்கும் நேரம். உங்களோட வாழ்க்கை எப்போதுமே மெதுவாதான் நகரும். ஆனா அது நின்று போகாது. அதேதான் ரிஷபத்தின் பெரிய பலம். இந்த நேரத்துல எதுவும் மாறலையேன்னு உங்களுக்கே தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா மாற்றம் வெளியே இல்ல, உங்களுக்குள்ள நடக்குது. வாழ்க்கை ஓட்டம் அமைதியான திருப்பம். இந்த காலகட்டம் திடீர் திருப்பங்கள் தர வரல. அதே சமயம் பழைய பாதையிலேயே இருக்கவும் விடல. மெதுவாக உங்களோட வாழ்க்கை ஒரு நிலையான திசை எடுக்குது. நீங்க முன்னாடி அவசியம்னு நினைத்த விஷயங்கள் இப்போ அவசியமில்லைன்னு புரியும். அதே மாதிரி முன்பு கவனிக்காத விஷயங்கள் இப்போ முக்கியமா தோணும். இதுதான் வளர்ச்சியின் ஆரம்பம். உழைப்பும் நேரமும் ரிஷபம் ராசிக்காரர்கள் எப்போதும் உழைப்ப குறுக்கு வழியில போட மாட்டீங்க. இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லுது, நீ சரியாதான் போயிட்டு இருக்கே. பல நேரம் உங்களோட முயற்சிகள் யாருக்கும் தெரியாம போகலாம். ஆனா இந்த நேரத்துல உங்களுக்கே உங்களோட மதிப்பு புரியும். இதுதான் உள்ளார்ந்த வெற்றி. மனசு இந்த காலகட்டத்துல ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மனசு ரொம்ப பேசும். சில விஷயங்கள் சரியில்லைன்னு தோணும். சில முடிவுகள் எடுக்க பயம் வரும். ஆனா நினைவில் வைங்க, உங்க மனசு இப்போ உங்களை ஏமாத்தாது. ஒரு விஷயம் நிம்மதி தரலன்னா அது உங்களுக்கான பாதை கிடையாது. இந்த உணர்வு உங்களை பாதுகாக்கும். மனிதர்கள் மற்றும் வாழ்க்கை வட்டம். இந்த காலகட்டத்துல உங்களோட சுற்றத்துல ஒரு நேச்சுரல் சார்ட்டிங் நடக்கும். உண்மையா இருப்பவர்கள் தங்குவார்கள், பழக்கத்துக்காக இருந்தவர்கள் விலகுவார்கள். இதனால் முதல்ல மனசு கனமா இருக்கும். ஆனா சில நாள்ல நீங்க உணர்வீங்க, வாழ்க்கை லைட்டா ஆயிடுச்சு. உள்ளார்ந்த அமைதி. ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்துல உங்களுக்கு தனிமை பிடிக்கும். அதிக சத்தம் பிடிக்காது. தேவையில்லாத பேச்சு சலிப்பாகும். இது தவறில்லை. இது உங்களோட மனசு ஹீல் ஆகுற ஸ்டேஜ். இந்த நேரத்தை பயப்படாம ஏற்றுக்கொண்டா உங்களுக்குள்ள ஒரு பெரிய தெளிவு வரும். வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிற பாடம். இந்த காலகட்டம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற முக்கியமான பாடம், எல்லாத்தையும் கட்டுப்படுத்த தேவையில்லை. சில விஷயங்களை விட்டுக் கொடுத்தாலே வாழ்க்கை சுலபமாகும். இது பலவீனம் கிடையாது, இது பக்குவம். நம்பிக்கை. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களோட வாழ்க்கை படிப்படியாக தான் உயரும். இன்றி ஒரு சின்ன முன்னேற்றம்னால இன்னொரு சின்ன மாற்றம். இந்த சின்ன சின்ன விஷயங்களே பெரிய வாழ்க்கையா மாறும். நீங்க ஓட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க விழாமல் நடக்கிறதே போதும். முடிவு. இந்த காலகட்டம் உங்களை சோதிக்க வரல, உங்களை உறுதியாக நிலைநாட்ட வருது. அவசரம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். உங்களோட வாழ்க்கை சரியான வேகத்துல, சரியான திசையில நகர்ந்து கொண்டே இருக்கு. நம்பிக்கை வையுங்க. உங்களோட நேரம் அமைதியாக ஆனா நிச்சயமா வந்துட்டு இருக்கு.